யோசிச்சு பாருங்க, இலங்கையில ஒரு பயங்கரமான புயல் அடிக்குது. வீடுகள், உயிர்கள்னு எல்லாமே சிதைஞ்சு போகுது. இத பார்த்துட்டு உலகமே உதவி செய்ய ஓடி வருது. ஆனா அந்த உதவியோட சேர்ந்து இன்னொரு புயலும் உருவாகுது. அதுதான் தகவல் புயல். அந்த பெரிய புயலுக்கு பிறகு உலகம் இலங்கைக்கு உதவ முன்வந்தது. இதுதான் மனுஷங்க கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயம் இல்லையா? நாடுகள் தங்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடுகளை எல்லாம் மறந்துட்டு கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவணும்னு ஒன்னா சேரும்போது அது நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. ஆனா அந்த உதவிக்கு நடுவுல திடீர்னு இப்படி ஒரு செய்தி வருது, காலாவதியான பொருட்களை பாகிஸ்தான் கொடுத்துடுச்சுன்னு. என்னது, உண்மையாவா? காலாவதியான பொருளை அனுப்புவாங்க? இல்ல, இது வெறும் உதவி இல்ல. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு கதை ஆரம்பமாகுதா? நிஜ புயல் கரை கடந்துருச்சு. ஆனா ஆன்லைன்ல இன்னொரு புயல் ஆரம்பிச்சுது. இது ஒரு தகவல் புயல். இந்த தகவல் குழப்பம், அதாவது இன்ஃபர்மேஷன் டிஸார்டர், நிஜமா நடக்கிற மீட்பு பணிகளை கூட கெடுத்து ரெண்டாவது பேரழிவா மாறிடுச்சு. எல்லாம் ஆரம்பிச்சது எங்க தெரியுமா? இந்த ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட்ல இருந்து தான். ரொம்ப சிம்பிளான ஒரு சந்தேகம், பாகிஸ்தான் அனுப்புன உதவி பொருட்கள் பத்தின ஒரு கேள்வி. ஆனா பாருங்க, அந்த சின்ன விதை தான் மக்கள் மனசுல ஒரு பெரிய குழப்பத்தையும் அவநம்பிக்கையும் வளர்க்க ஆரம்பிச்சது. அந்த சின்னதா ஆரம்பிச்ச விஷயம் காட்டு தீ மாதிரி பரவ ரொம்ப நேரம் ஆகல. சோஷியல் மீடியாவுல ஆரம்பிச்ச அந்த சந்தேகம் நேரா ஒரு பெரிய நியூஸ் பேப்பருக்கு போயிடுச்சு. இப்போ இது வெறும் வதந்தி இல்ல, இது ஒரு செய்தியா மாறிடுச்சு. கடைசியா அந்த News பல மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டு நாட்டுல இருக்கிற எல்லா மூலை முடுக்குக்கும் போய் சேர்ந்துருச்சு. இப்போ அந்த தகவல் புயல் மொத்த இலங்கையுமே சுத்தி வளைச்சிருச்சு. உண்மை எதுன்னு தெரியறதுக்குள்ள இந்த கதை தான் பயங்கர வேகமா பரவிடுச்சு. நாம இப்போ பார்த்தோமே, இந்த மொத்த சம்பவத்துக்கும் ஒரு பேர் இருக்கு. அதுதான் தகவல் சீர்குலைவு, அதாவது இன்ஃபர்மேஷன் டிஸார்டர். சிம்பிளா சொல்லணும்னா, வேணும்னே சில தகவல்களை திரிச்சு சொல்லி மக்களோட கருத்தை மாத்தி உதவி செய்யற அமைப்புகள் மேல இருக்கிற நம்பிக்கையே உடைச்சு மனிதாபிமான உதவிகளுக்கே ஆப்பு வைக்கிறது தான் இது. சரி, என்ன நடந்துச்சுன்னு பாத்துட்டோம். ஆனா இது ஏன் நடந்துச்சு? அதுதான் முக்கியமான கேள்வி. இந்த தகவல் குழப்பத்துக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? பாருங்க, இலங்கைக்கு வர்ற உதவி சும்மா உதவியா மட்டும் பார்க்கப்படல. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு இது ஒரு புது களமா மாறுது. இன்னொரு பக்கம் சைனாவோட முதலீடுகள் ஒரு விதமான டென்ஷனை உருவாக்குது. இது மட்டும் இல்லாம மத்திய கிழக்கு நாடுகள்ல இருந்து வர்ற உதவிகளை வச்சு இங்க இருக்கிற உள்நாட்டு அரசியல்ல சில குட்டைய குழப்புற வேலையும் நடக்குது. இத பத்தி ஆய்வு செஞ்சவங்க சொல்ற இந்த ஒரு வரி எல்லாத்தையும் தெளிவா விளக்கிடும். பேரழிவு காலத்துல வர்ற உதவி ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்டேஜா மாறிடுது. வெளிநாட்டு உதவி ஒரு நாட்டோட செல்வாக்கையும் சாஃப்ட் பவரையும் காட்டுறதுக்கான ஒரு கருவியா பயன்படுத்தப்படுதுன்னு சொல்றாங்க. அதாவது இது வெறும் உதவி இல்ல, இது ஒரு பவர் கேம். இந்த தகவல் நெருக்கடிய சும்மா விடக்கூடாதுன்னு ஒரு ரீசர்ச் டீம் களத்துல இறங்கி இருக்கு. இத சிஸ்டமேட்டிக்கா புரிஞ்சுக்க அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு பாப்போம்.
இந்த தகவல் குழப்பத்தை உடைக்க இந்த ரிசர்ச் டீம் ஒரு டிடெக்டிவ் மாதிரி வேலை செய்யுது. அவங்களோட பிளான் என்னன்னா, முதல்ல இந்த வதந்திய பரப்புறது யாரு, எந்தெந்த பிளாட்ஃபார்ம்ல பரப்புறாங்கன்னு ஒரு மேப் போடுறாங்க. ரெண்டாவது, சோஷியல் மீடியாவில இருந்து எல்லா டேட்டாவையும் சேகரிக்கிறாங்க. மூணாவது, சில ஸ்பெஷல் ஃப்ரேம் ஒர்க்ஸ் வச்சு அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணி அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான நோக்கத்தை கண்டுபிடிக்கிறாங்க. கடைசியா அவங்க கண்டுபிடிச்ச உண்மைகளை ஆர்டிக்கல், பாட்காஸ்ட் மூலியமா மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறாங்க. இது சும்மா ஒரு திட்டம் மட்டும் இல்ல, இதுக்கு ஒரு டைம்லைனும் இருக்கு. பாருங்க, அடுத்த புயல் வர்றதுக்குள்ள, அடுத்த பேரழிவு நடக்கிறதுக்குள்ள இந்த தகவல் பேரழிவை எப்படி தடுக்கிறதுன்னு அவங்க வேகமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியம். இவ்ளோ பெரிய, இவ்ளோ சிக்கலான ஒரு பிரச்சனைய தனியால நின்னு சரி பண்ண முடியாது இல்லையா? அதனால தான் பல துறைகள்ல இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறாங்க. இந்த தகவல் யுத்தத்துல ஒவ்வொருத்தரும் ஒரு முக்கியமான வேலைய செய்யறாங்க. எல்ஐஆர் இனிஷியா டேட்டாவை அனலைஸ் பண்ணுது. எஸ்எல்பிஐயும் அட்வோகாட்டாவும் சிங்களம், தமிழ் ரெண்டு மொழியிலையும் பாட்காஸ்ட் மூலமா உண்மைய கொண்டு போறாங்க. இஎன்சிஎல் நியூஸ் பேப்பர் ஆர்டிகல்ஸ் வழியா உண்மைய உரக்க சொல்லுது. இது ஒரு ஒருங்கிணைந்த மல்டி லாங்குவேஜ் அட்டாக் மாதிரி. இப்போ ஒரு கேள்வி உங்ககிட்ட தான். ஒரு நெருக்கடியான சமயத்துல உங்களுக்கு ஒரு தகவல் வருது. நீங்க யார நம்புவீங்க? எதை நம்புவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நிஜமா வர்ற புயலை நம்மால தடுக்க முடியாது. ஆனா இந்த தகவல் புயலை நம்மால நிச்சயம் தடுக்க முடியும். அவங்களோட பிளேபுக், அதாவது அவங்க என்ன தந்திரத்தை பயன்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இது தடுக்கிறதுக்கான முதல் படி. அதனால அடுத்த தடவை நீங்க ஒரு செய்தியை ஷேர் பண்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செகண்ட் யோசிங்க. நீங்க உண்மையிலேயே உதவி செய்றீங்களா, இல்ல தெரியாமலேயே இந்த ரெண்டாவது பேரழிவுக்கு நீங்களும் ஒரு காரணமா ஆகுறீங்களா?